Hi friends, welcome to ilajp official. எங்கள் வயலில் ஒரு அத்தி மரம் இருக்குது. அந்த அத்தி மரத்தில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக நிறைய காய் வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ காய் மேலே கூட எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இது அத்திக்காய் சீசன்றதால நிறைய காய் வச்சுருக்கு. எந்த வருஷமும் இந்த மாதிரி வச்சதில்லை, பட் இந்த டைம் வந்து நிறைய காய் வச்சுருக்கு. இந்த அத்திக்காயிலேருந்து ஒரு 2 கொத்து அத்திக்காய் பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நாட்டு அத்தின்றதால குட்டி குட்டியாக தான் இருக்கும். அத்திக்காய்க்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. குறிப்பாக வந்து வயிற்று புண்ணு இருக்கவங்க அத்திக்காயோ அத்திப்பழமோ வாரம் ஒரு தடவை நம்ம எடுத்துக்கிட்டால் வயிற்று புண் நல்லாவே குறையும். இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து இப்போ அத்திக்காய் பொரியல் வந்து செய்ய போகிறேன். இந்த அத்திக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா இதில் வந்து பால் நிறையா இருக்கும், அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கிற அந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த காம்புலாம் நீக்கிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காயை வந்து 4ஆக வெட்டி எடுத்தால் போதும். ரொம்பவும் குட்டி குட்டியாக நறுக்கக்கூடாது. ஒரு காய் எடுத்து 4 பீஸாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை திரும்பியும் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய்க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது மூடி போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அத்திக்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு 3 விசில் வச்சுட்டா போதும், நல்லாவே வெந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ஏன் வேக வைக்கிறோன்னா, இதில் அத்தி பால் நிறையா இருக்கும், ரொம்ப துவப்பாக இருக்கும். அதனால் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் அந்த துவப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். இது வந்து நான் முன்னாடியே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். கடுகு கூடவே கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபட்டதும் நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கோம்ல அத்திக்காய், வேக வச்ச அத்திக்காய், அதை எடுத்து அது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் கிளறினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டால் போதும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், அத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.